ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று 7/8/2024 புதன்கிழமை. இன்றைய கிரகநிலைகளை பார்ப்போம். ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன், சிம்மராசியில் புதன் சுக்கிரன், கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். 12 ராசிகளின் அடிப்படையில் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோக பலன்களையும் சுப பலன்களையும் அடைகின்ற மூன்று ராசிகள் துளாராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி. இந்த மூன்று ராசிகளும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப யோக பலன்களையும் சுப பலன்களையும் பெறுகின்றன. முதலில் துளாராசியை பற்றி பார்ப்போம். துளாராசிக்கு அதிபதி சுக்கிரன் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சிம்ம ராசியில் பாக்யாதிபதி புதனுடன் சஞ்சரிக்கிறார். அருமையான நிலை. ராசியாதிபதி இருக்கும் நிலை மிக மிக அருமையான நிலை லாபஸ்தானத்தில். சந்திரனை பொறுத்தவரையில் துளராசிக்கு 10 கூடிய சந்திரன் 11இல், அதுவும் லாபஸ்தானத்தில். அதாவது வாட்டர் can business செய்கிறவங்க, நீர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, லிக்விட் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே வேளையில் எண்ணெய் வியாபாரிகள், மொத்த வியாபாரிகள், மஞ்சள் வியாபாரிகள், வெல்லம் வியாபாரிகள், மொத்த வியாபாரிகள் எல்லாம் மிகுந்த அளவில் லாபத்தை காண்பார்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் லாபம் மிகுந்து காணப்படும், வியாபாரம் மிக அதிகமாக நன்றாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தங்களுடைய வாக்கு பலம் கூடும், குடும்பத்தில் தங்களுடைய முக்கியத்துவம் அதிகமாகும். குடும்பத்தை பொறுத்தவரையில் இன்று ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்திற்காக தாங்கள் குடும்பத்துடன் கலந்தாலோசித்து ஒரு நல்ல முடிவை இன்று எடுப்பீர்கள். அதற்குண்டான சரியான தருணம் இன்றைய நாள். உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் துளாராசிக்காரர்கள்.
இரண்டாவதாக விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ராசியாதிபதி செவ்வாய் ஏழாம் இடமான ரிஷபராசியில் குருவுடன் காணப்படுகிறார். குருமங்கள யோகத்தை பெறுகிறார். ஏழாம் வீட்டில் செவ்வாயுடன் குரு பகவான். கண்டிப்பாக நீண்ட நாட்களாக திருமணம் நிச்சயிக்கப்படாத நிலையில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு வரன்கள் கூடி வரக்கூடிய காலகட்டம். இன்று ஜாதகங்கள் வரலாம், பொருந்தக்கூடிய ஜாதகங்கள் தங்கள் கைக்கு வந்து சேரலாம். அதை தவிர வியாபாரிகளாக இருந்தார்களானால் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களும் ஃப்ளாட் ப்ரொமோட்டர்ஸ் துறையில் இருப்பவர்களும் பில்டர்ஸ் போன்ற துறையில் இருப்பவர்களுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஏதோ ஒரு அபரிமிதமான லாபம் தென்படுகிறது, கைக்கு வந்து சேரும். மூன்றாவதாக பெண்கள். பெண்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஒரு சுப நாள். மிக மிக நல்ல விஷயங்கள் தங்கள் காதுகளுக்கு வந்து சேரும். நகைகளோ ஆபரணங்களோ அல்லது துணிமணிகளோ புதிதாக வாங்கக்கூடியவர்கள் இன்று வாங்குவார்கள். சந்தோஷமாக காணப்படுவார்கள் விருச்சிக ராசிக்காரர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில். வரவு நன்றாக இருக்கிறது, செலவும் இருக்கிறது, வருமானமும் இருக்கிறது. சந்தோஷம் மிகுந்து காணப்படுவீர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மூன்றாவதாக இறுதியாக தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசியை பொறுத்தவரையில் ராசியாதிபதி குரு பகவான் ஆறாம் வீட்டில் ரிஷபராசியில் செவ்வாயுடன் சஞ்சரிக்கிறார். வலிமை பெறுகிறார் குரு பகவான். செவ்வாயுடன் இருப்பது அவ்வளவு வலிமை குரு பகவானுக்கு. அங்கிருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் தனவரவு அதிகமாகும், பொருளாதாரம் நன்றாக இருக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில். சந்திரனை பொறுத்தவரையில் சரியாக பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். எனவே கேட்ரிங் துறையில் இருப்பவர்களும் ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல்ஸ் போன்ற சாப்பாட்டு சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஒரு பெருத்த அளவில் லாபம் கைக்கு வந்து சேரும். மிக மிக உபயோகமான நாள், மிக மிக அருமையான நாள். நீண்ட நாட்களாக சந்திக்க முடியாத ஒரு முக்கியமான நபரை இன்று சந்திப்பீர்கள். ஒரு முக்கியமான வியாபாரம் சம்பந்தமாக பேசி முடிவெடுப்பீர்கள் இன்றைய நாளை பொறுத்தவரையில். மிகவும் அருமையான நாள், உபயோகமான நாள், மிகவும் பிரசித்தமான நாள். உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் தனுசு ராசிக்காரர்கள்.
இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டமம் எனும் பிடியில் சிக்கியிருக்கக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சந்திராஷ்டமம். எவ்வாறு இருக்க வேண்டும்? மகர ராசிக்காரர்கள் முடிந்தவரை பிரயாணத்தை மேற்கொள்ளாமல் தாங்கள் இருக்கும் இடத்திலேயே இருந்து கொண்டு தொலைபேசி வாயிலாக தங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்ளலாம். ஒருவேளை வியாபார நிமித்தமாக வெளியே செல்ல வேண்டிய நிர்பந்தம் இருந்தால் அதிகம் பேசாமல் என்ன பேச வேண்டுமோ எதை பேச வேண்டுமோ அதை மட்டுமே பேசி தங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்ளுங்கள். பெரிய அளவில் எதையும் எதிர்பார்க்காதீர்கள். முடிந்தவரை பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்கள் நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.